திமுக கூட்டணியில வந்து நீங்க 90 தொகுதிகள் வந்து பாஜக வேணும்னு சொல்லி தனிப்பட்ட முறையில நீங்க பிரதமருக்கு கடிதம் எழுதியிருக்கிறதா கூறப்படுது உண்மையா?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அப்படின்னு யாரும் சொன்னா?
இல்ல ஒரு தகவல் இருக்கு, அது உண்மையா?
அண்ணே, நான் கடிதம் ஒரு நிமிஷம் தலைவர், நான் கடிதம் எழுதி உங்களுக்கு ஒரு காப்பி கொடுத்தா ஓகே, நான் கடிதம் எழுதியிருக்கேன்னு சொன்னா ஓகே.
அதிகப்படியான தொகுதிகள்.
காலையில இருந்து கடிதம் எழுதியிருக்காங்க, இதை வந்து இப்படி சொல்லியிருக்காங்க அப்படி சொல்லியிருக்காங்க. அண்ணா, நான் சிவனேன்னு என் வேலையை பார்த்துட்டு இருக்கேன். என்னை பொறுத்தவரை 2024 கூட்டணி எல்லாம் ஃபார்ம் ஆன பிறகு, எல்லா கட்சிகளும் அமைந்த பிறகு அந்தந்த தலைவர்கள் பேசுவாங்க யார் எவ்வளவு சீட் நிற்கிறது.
NRC.
எங்கிட்ட கேட்டீங்கன்னா bjp நிறைய சீட்ல நிக்கிறோம்னு நினைக்கிற ஆள் நான். bjp 2014, 19, 24 ஒரு ஒரு ஆண்டும் வளர்ச்சி பாதையில் இருக்கு. அதனால் என்னை பொறுத்தவரை நான் கடிதம் எழுதியிருந்தால் நானே உங்கள்கிட்ட சொல்றேன், அந்த நேரம் சூழ்நிலை வரும் பொழுது தலைவர்கள் இருக்கிறான்னு சொல்லுவாங்க. அதனால இதை ஒரு விவாத பொருளாக இதற்கு ஆக்கணும். எலெக்ஷன் பக்கத்துல வந்துருச்சாங்கன்னா கூட்டணி ஃபார்ம் ஆயிருச்சாங்க.
அண்ணாமலையோட வாக்குறுதிகள் ஒண்ணுமே என்னென்னலாம் நிறைய இருக்குங்க சார்.
என்பிஏ
நீங்க எலெக்ஷன் சொன்னீங்களே சார், என்டிஏ தம்பி அண்ணன் கேட்ட மாதிரி என்ஐஏ எல்லாம் கொண்டு வரேன்னு சொல்லியிருந்தீங்களா, அதெல்லாம் என்ன ப்ராசஸ்?
என்ஐஏக்கு வந்து நம்முடைய உள்துறை அமைச்சர் கடிதம் போட்டிருக்காங்க. குறிப்பாக நம்முடைய அமித்ஷா அவர்கள் ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க, பதில் கடிதம். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மதுரை அலுவலகத்தை வந்து நாங்க இன்னைக்கு விஸ்தாரப்படுத்துறோம். காரணம் வந்து ஜாகிரபிக்கல் லொகேஷன் படி மதுரைக்கு வந்து இன்னைக்கு ஒரு விஸ்தாரப்படுத்தணும். ஏன்னா NIA NCB ரெண்டுக்கும். ஸோ நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ கோயம்புத்தூருக்கு வர வேண்டும் என்பது எங்களுடைய தொடர் இது. காரணம், கல்லூரிகள் பள்ளிகள் அதிகமாக இருக்கு. இன்னைக்கு மதுரை அலுவலகத்தை ஒரு படி மேல உயர்த்தி விட்டுருக்காங்க, ஒரு லெவல் அப் கொண்டு போயிருக்காங்க. அது கோயம்புத்தூர் உட்பட எல்லா பகுதிக்கும் அது பார்த்துக்கணும் அப்படின்னு. என்ஐஏக்கு நாங்கள் எழுதின கடிதத்திற்கு பரிசீலிப்பதாக கடிதம் எழுதியிருக்கிறாங்க. ஸோ பரிசீலனை இருக்கு. என்சிபியை பொறுத்தவரை நம்முடைய கோரிக்கைக்கு மதுரையை எலிவேட் பண்ணி அதற்கு அதே பவர்ஸ் கொடுத்து சீனியர் ஆபீசர்ஸ் அனுப்பிச்சிருக்காங்க. பட் தொடர்ந்து நாங்கள் கேட்போம், போராடுவோம். காரணம், தமிழகத்துல கல்லூரிகள் அதிகமாக இருக்கக்கூடிய மாவட்டம் கோவை மாவட்டம். இங்க தனிப்பட்ட அதிகாரிகள் கண்காணிக்கணும். ஒருவேளை மதுரையை எலிவேட் பண்ணா கூட இங்க ஒரு பிரான்ச் ஆபீஸ் மாதிரி போட்டுனாலும் இங்க வந்து உட்காரணும். அதனால் தொடர்ந்து எல்லா இடத்துலையும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கோம்னா போராடிட்டு இருக்கோம்.
48 ஹவர்ஸ் என்னாச்சுண்ணா?
48 hours okay. மிச்சம் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கு வருவோம். இன்னைக்கு CDR 2க்கு வருவோம்.
manifesto as per the manifesto நீங்க சொன்னீங்க என்பிஏ என்ஆர்சி வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியாச்சுன்னு சொல்லி, எவ்வளோ ஸ்டேட்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறோம் நம்ம? எந்தெந்த ஸ்டேட்ஸ் வந்துட்டு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்கிறாங்க NPA NRC?
அண்ணா, நீங்க சொல்றது என்ன சொல்றீங்க? National population ரெஜிஸ்டரா? அண்ணே இருங்க அண்ணே, அதற்கான டேட்டா எங்கிட்ட இல்லைங்க அண்ணே. என்பிஆர் அப்கோர்ஸ் இல்லை, என்பிஆர் நாம என்னது ஆரம்பிக்கல. குறிப்பா இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் CAA கொண்டு வந்த பிறகு இந்தியாவில் எத்தனை பேருக்கு புதிதாக குடியுரிமை கொடுத்திருக்கிறோம் அப்படிங்கிற டேட்டா எக்ஸாக்டா எங்கிட்ட இல்லை. அவங்களுக்கு அந்த ஸ்மால் மைக்ரோ என்டர்பிரைஸ் டேட்டா ஒன்று கொடுக்கணும், உங்களுக்கு அந்த டேட்டா ரெண்டு கொடுக்கணும்.
கேளுங்க. அடுத்தது
ஆனா மத்திய அரசு திட்டங்களை தமிழகத்துல அமல்படுத்துறதுல என்னென்ன சிக்கல் இருக்கு? இதோட தொடர்ச்சியா இன்னொரு கேள்வி என்னன்னா, இப்ப NEP இருக்கட்டும், விஸ்வகர்மா யோஜனா இருக்கட்டும், இதெல்லாம் அமல்படுத்தாதனால தமிழகம் இழந்திருக்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னா நீங்க நினைக்கிறீங்க?
அதே மாதிரி கொடுக்கப்பட்ட நிதிகளுக்கு பற்றின ஆய்வுகளும் நடத்தணும் சார்.
அண்ணா, இன்னைக்கு விஸ்வகர்மா யோஜனா முதல் எடுத்துக்கலாங்கன்னா 13,000 கோடி ரூபாய் திட்டம் அது. இந்தியால எல்லா மாநிலத்திலும் அதை பயன்படுத்திக்கிறாங்க. இதை வந்து தமிழக அரசு வந்து நாங்க புதிதாக ஒரு திட்டத்தை கொண்டு வர்றோம், முதல்வர் விஸ்வகர்மா திட்டம் கொண்டு வர்றோம்னு கொண்டு வந்தாங்க. நாம் சொல்லியிருக்கக்கூடிய திட்டத்திலிருந்து முழுமையாக மாறுபட்ட திட்டம். நாம வந்து 3 லட்சம் ரூபாய் 1 லட்சம் வருது. நாம வந்து அதிகப்படியான கம்யூனிட்டி சேர்த்திருக்கோம், அவங்க குறைவான கம்யூனிட்டி சேர்த்திருக்காங்க. அதனால மாநில அரசு கிட்ட நான் கேட்க விரும்புறது, ஐயா நாங்க விஸ்வகர்மா திட்டத்தை கொண்டு வந்தோம், லட்சக்கணக்கான மனிதர்கள் ரெஜிஸ்டர் பண்ணாங்க. நீங்க கொண்டு வந்த விஸ்வகர்மா திட்டத்துல ஆயிரக்கணக்கானவர்கள் கூட பதிவு செய்யல அப்படிங்கிறது என்னுடைய குற்றச்சாட்டு. அதுக்கு உங்க ஒரு ரூபா கூட நிதி அலோகேட் பண்ணல. இந்தியா முழுவதும் விஸ்வகர்மால நம்ம நிதி கொடுத்து 13,000 கோடி திட்டத்தை செயல்படுத்தி கொண்டிருக்கும் பொழுது தமிழகத்துல ஏட்டிக்கு போட்டியாக ஒரு திட்டத்தை கொண்டு வந்து எத்தனை பேர் பதிவு பண்ணிருக்காங்க, ரெக்கார்டு கொடுக்கணும். மோடி ஐயாவுடைய விஸ்வகர்மா திட்டத்தினுடைய பதிவு டீட்டெயில் தமிழக அரசு கையிலே இருக்கு, அதே வெளியிடட்டும். சோ நமக்கு பதிவு செய்ததுல 10ல ஒருத்தர் தான் தமிழ்நாடு விஸ்வகர்மா திட்டத்துல பதிவு பண்ணிருக்காங்க. அது அவங்களே கிளாரிஃபை பண்ணட்டும். ஒரு ரூபாய் கூட ஃபண்டுன்னு டிஸ்பர்ஸே பண்ணல. அப்படி இருக்கும் பொழுது வேண்டுமென்றே மத்திய அரசுடைய திட்டத்தை முடக்க பார்த்து மாநில அரசு போட்டியாக கொண்டு வந்த திட்டம் ஃபெயிலியர் தானே. இது அவங்க வந்து மாநில அரசு உணர்ந்துக்கணும். அதே போல முதலமைச்சருடைய மருந்து கடைகள் திட்டம், அதுவும் இன்னைக்கு ஃபெயிலியர் ஆக போகுது. காரணம், இந்தியா முழுவதுமே பிரதம மந்திரியினுடைய மலிவான மருந்து கடை இந்தியா முழுவதுமே இருக்கு. தமிழகத்துல 900க்கு மேற்பட்ட கடைகள் இருக்கு. அதற்கும் ஏட்டி போட்டியான கொண்டு வந்து இன்னைக்கு முதலமைச்சருடைய மருந்து கடை ப்ரொக்யூர் பண்ண முடியல, அவங்களால மருந்து வாங்க முடியாம தவிச்சிட்டு இருக்காங்க. சோ அங்கேயும் பிரச்சனை. இன்னைக்கு நீங்க தேவையில்லாம முதலமைச்சருடைய மலிவு மருந்து கடை ஆரம்பிச்சு உங்களாலேயும் ப்ரொக்யூர் பண்ண முடியல, மத்திய அரசுக்கு சப்ளை செயின்ல வரக்கூடியதை உங்க பிளாக் பண்ணி வச்சிருக்கீங்க, இதுவும் பிரச்சனை. நாளைக்கு முதலமைச்சர் அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும், ஒரு திட்டத்தை நீங்க கொண்டு வந்தா முழுமையா நிறைவேற்றணும். மத்திய அரசு திட்டத்தையும் நிறைவேற்ற விடாம உங்க திட்டத்தை கொண்டு வந்து அதையும் பிளாக் பண்ணி ரெண்டு திட்டத்தை சொதப்பிட்டு இருக்காரு. ஒண்ணு விஸ்வகர்மா திட்டத்தை முடிச்சு விட்டாரு, இந்தியா முழுவதும் பயன்பெற திட்டம். பிரதம மந்திரியினுடைய மலிவு விலை மருந்து கடை, அங்க வரக்கூடிய சப்ளை செயின்ல தமிழக அரசு கான்ட்ராக்ட் போடுறாங்க, எனக்கும் அதே மருந்து கொடு. அப்புறம் என்ன பிரமாதம்? அதே மருந்து பிரதமருடைய கடைக்கு போகும் பொழுது நீங்க எதுக்கு அதை வாங்குறீங்க? வேற சப்ளை செயினுக்கு போங்க. நீங்க வாங்குறதுனால அங்க போற சப்ளை செயின் பாதிக்கும். அதனால இரண்டு திட்டமும் கூட போட்டிக்கு ஏட்டிக்கு போட்டியா கொண்டு வந்த திட்டம் வந்து அட்டர் ஃபெயிலியர்.
சார், அப்புறம் என்ன, மத்திய அரசு வழங்கக்கூடிய நிதி ஆதாரங்கள் சரியான முறையில் விவசாயிகளுக்கும் போய் சேர மாட்டேங்குது, இண்டஸ்ட்ரியல்ஸ்காரங்களுக்கும் MSME இண்டஸ்ட்ரியல்காரங்களுக்கும் போய் சேர மாட்டேங்குது. அவங்களும் ஒரு பக்கம் எல்லா தரப்புலையுமே கொடுக்குறாங்க. எங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல எவ்வளோ பணம் கொடுக்குறாங்கன்னு எங்களுக்கு தெரியல சார், எவ்வளோ வருதுன்னு தெரியல சார். அப்படிங்கிறப்ப அது வரையும் நீங்கள் டிரான்ஸ்பரண்ட் சொல்லாமல்
ஆனா இங்க பிரச்சனை என்னன்னா, எதற்காக இந்தியால எல்லா இடத்துலயும் டபுள் இன்ஜின் கவர்மெண்ட் சக்சஸ் ஆகுறாங்கன்னா டிரான்ஸ்பரன்சி இருக்கு.
bjp ஆட்சி மத்தியிலும் மாநிலத்திலும் ஒரே ஆட்சி இருக்கும் பொழுது அக்கௌண்டபிலிட்டி இருக்கு. நீங்க வந்து அக்கௌண்டபிலிட்டி இல்ல. அதாவது ஃபேக் டேட்டா போடணும். 100 நாள் வேலை திட்டத்துல எவ்வளவு ஃப்ராட் பண்ணிருக்கிறாங்க, ஃபேக் என்ட்ரி. அதே போல மிக முக்கியமாக பிஎம் கிசான் ஸ்கீம் எனக்கு ரொம்ப மனது வலிக்கக்கூடிய திட்டம்னா 38 லட்சத்துல ஆரம்பிச்சு 21 லட்சத்துக்கு வந்துட்டோம். 17 லட்சம் விவசாயிகள் டிஸ்குவாலிஃபை ஆயிட்டாங்க. நாம டிஸ்குவாலிஃபை பண்ணல, டிஸ்குவாலிஃபை பண்ணது மாநில அரசு. நம்ம ஆரம்பிக்கும் போது 38 லட்சம். உன் டாக்குமெண்ட் இப்படி இல்ல, பட்டா சிட்டா 2 பேர்த்து பேர்ல இருக்கு, ஒரே குடும்ப பிரிவுகள் இவங்க பிரச்சனை பண்ணி அதை குறைச்சு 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 21 லட்சத்துல வச்சிருக்காங்க. சோ மாநில அரசை பொறுத்தவரை டிரான்ஸ்பரன்சி இல்ல. பாருங்க, ஆவாஸ் யோஜனா இந்தியா முழுவதும் ஒழுங்கா போகுது. இங்க நேற்று கூட ஒரு அக்கா சொன்னாங்க, நான் திமுக காரங்க பணம் கொடுத்தா தான் என்ட்ரியே போடுறான் பஞ்சாயத்து லெவல். சோ எல்லா இடத்திலும் கூட மத்திய அரசுடைய திட்டத்தை செயல்படுத்தக்கூடாது என்கின்ற ஒற்றை நோக்கில திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறாங்க. அனைத்து இடத்திலும் சப்சிடி டிரான்ஸ்பரண்டா போகும்போது இங்க மட்டும் என்ன பிரச்சனை, ஏன் அதை பண்றாங்க? கலெக்டர் ஆபீஸ்ல அக்ரிகல்ச்சர் ஆபீசர் இருக்கார். அவர் என்ன பண்றாரு? டாஸ்மாக் இன்சார்ஜா பல கலெக்டர் ஆபீஸ்ல போட்டிருக்காங்க. அவங்க வேலை தான். அவங்க போய் உண்மையாலுமே மண்வள அடையாள அட்டை 25 கோடி விவசாயிகள் தமிழகத்துல அது குறைவு வாங்கல. இதெல்லாம் போய் கேம்ப் போட்டு நடத்தணும். மாநில அரசு கேம்ப் போட்டு இது மத்திய அரசுடைய திட்டம், வாங்க எங்க அதிகாரிகள் உட்கார்ந்து இருப்பாங்க, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நீங்க வாங்க கலெக்டர் ஆபீஸ்க்கு, நீங்க வந்து பதிவு பண்ணுங்க. அதான் டபுள் இன்ஜின் கவர்மெண்ட். ஒரு மாநில அரசும் மத்திய அரசும் ஒரே கட்சியில் இருக்கும் போது நடக்கும். ஆனா தமிழகம் நம்முடைய துரதிருஷ்டம், மாநில அரசு மத்திய அரசுடைய திட்டங்களை முடக்க வேண்டும் என்கின்ற ஒற்றை நோக்கில் இருக்கிறாங்க. அதான் பிரச்சனை.
அப்ப நீங்க ஒரு
அதிமுகவுடன் கூட்டணி வேண்டாம் என்ற நிலைப்பாட்டில் இருந்த annamalai
கஷ்டம். But wherever possible we are solving their
Sir, அவங்க சொல்றது மெயினா ரா மெட்டீரியல் பிரைஸ் ஹைக் தான் பிரச்சனைங்கிறாங்க. அதை தீர்க்கறதுக்கு will you facilitate with central கவர்மெண்ட்ங்கிறது.
அண்ணா, அதான் எங்க கடமை, அதான் எங்க வேலை. நான் சொல்றது அந்த நிறுவனத்தினுடைய முதலாளிகளோ நிறுவனத்தினுடைய யார் இருக்காங்களோ they're continuously in talks, continuously engage பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இரண்டு பெரிய நிறுவனங்கள் மார்க்கெட்டை கேப்சர் பண்ணி அவங்க ஆர்டிபிஷியலா அந்த ரா மெட்டீரியலுடைய பிரைஸ் என்ன வைக்கிறாங்களோ அதை உடைத்து இந்தியாவில் இருக்கக்கூடிய சிறு குறு நிறுவனங்களும் மேன்மேடு ஃபைபர்ல வரணும் அப்படிங்கறத நோக்கம். அதற்கான எல்லா முயற்சியும் தொடர்ந்து எடுத்துக்கிட்டு தான் இருக்கு.
ஏவியேஷன் பொறுத்த வரைக்கும் அன்னைக்கு சொன்னீங்க, நாங்க continuously monitoring Coimbatore international airport development. அதை பத்தி உங்களுடைய நிலைப்பாடு என்ன? போன பிரஸ் மீட்டுக்கு இந்த
ஆனா கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கும் அன்னைக்கு சொன்ன அதே கேள்வி உங்க முன்னாடி வைக்கிறேன். 74 விமான நிலையங்கள் இந்தியால 162ஆக மாறி இருக்கும் பொழுது தமிழகத்துல தூத்துக்குடி ஓப்பனிங் வந்துருச்சு, திருச்சி புதுசா ஓபன் பண்ணியாச்சு, எல்லா இடமும் இருக்கும் பொழுது கோயம்புத்தூர் மட்டும் ஏன் இந்த பிரச்சனை? கோட் ஷேரிங் இல்ல, ப்ராப்ளம் இது. சமீபத்தில் லேண்ட் ஹேண்ட் ஓவர் பண்ணிருக்காங்க, அந்த லேண்ட் ஹேண்ட் ஓவரும் முழுமையா பண்ணல, அதுலயும் லிட்டிகேஷன். நானும் நீங்களும் பேசிய பிறகு ஏவியேஷன் மினிஸ்டர் தெலுங்கு தேசம் கட்சியை சார்ந்தவங்க மறுபடியும் ஒரு லெட்டர் எழுதியிருக்காங்க. அதாவது இவர்களுக்கும் ஆர்வம் இருக்க வேண்டும். இந்த மாவட்டத்தினுடைய டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருக்கும் ஆர்வம் இருக்கணும். கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டை ப்ரையாரிட்டியா டெவலப் பண்ணுங்கிற ஆர்வம் இருக்கும்.
அப்ப ஸ்டேட் முடியல அப்படிங்கிறீங்க.
பேருக்கு வந்து நம்ம கொடுத்தோம். இன்னைக்கு 100% கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டுடைய விஸ்தாரம் ஆகாம இருப்பதற்கான காரணம் நம்ம டெண்டர் நோட்டிபிகேஷன் ஒரு நாளுங்கன்னா லேண்ட் இன்னும் கொடுத்தே முழுமையாக இன்னும் அவங்க லேண்டை ஹேண்ட் ஓவர் பண்ணாம இருக்கிறாங்க. முழுமையா ஹேண்ட் ஓவர் பண்ண மறுபடியும் ஏவியேஷன் மினிஸ்டர் ரிமைண்டர் லெட்டர் எழுதியிருக்காங்க.
உட்கார இன்னொரு.
லாஸ்ட் கடந்த முறை வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியினுடைய எம்எல்ஏ முதலமைச்சரை பார்த்த பிறகு 2 நாட்கள் கழிச்சு டிஆர்பி ராஜா அவங்க சொன்னாங்க லேண்டை கொடுத்தாரு.
மன உட்காந்து பின்னாடி வீடியோ மறைக்குது.
முழுமையா கொடுத்தாங்களா? கொடுக்கல. இருந்த ஏவியேஷன் மினிஸ்டர் மறுபடியும் கடிதம் எழுதுறாங்க. அந்த அக்கறை பண்ணி லிட்டிகேஷன்ல ரிமூவ் பண்ணி கொடுக்க வேண்டியது உங்க கடமை. எப்படி மத்திய அரசு இங்க வந்து லிட்டிகேஷன் அவங்க பொறுப்பு எடுப்பாங்கன்னா
போறேன், லைவ் போகிறேன்.
முழுக்க முழுக்க அந்த திட்டம் ஸ்டால்டுக்கு வந்து மாநில அரசு தான் காரணம்.
மாநில அரசு தான் காரணம். அதே தான் நான் சொல்றேன். அப்படி இருந்தா நாம ஏன் கோயம்புத்தூரை வஞ்சிக்க போறோம்னா, தூத்துக்குடி ஓப்பனிங் ரெடி இருக்கு, திருச்சி ஓபன் பண்ணியாச்சு, எத்தனையோ பொது விமான நிலையங்கள் தமிழகத்தை கொடுக்கும் பொழுது கோயம்புத்தூர் எங்களை பொறுத்தவரை ஹை பிரையாரிட்டி. காரணம் வால்யூம் ஆஃப் டிராபிக். இதனால மத்திய அரசு ஏன் கோயம்புத்தூரை வஞ்சிக்க போகுது? மிச்ச இடத்துல கிளியரா இருக்கும்போது டெண்டரை போடுறோம், டக் டக் டக்குன்னு மேல கொண்டு போறோம். கோயம்புத்தூர்ல தயவு செய்து நீங்க மாநில அரசுக்கு அழுத்தம் கொடுங்க, லேண்டை கிளியர் பண்ணி கொடுங்க. ஏன்னா லேண்டை கிளியர் பண்ணாம 2 முறை டிராயிங்கை மாத்திருக்காங்க.
தமிழகத்திலேயே அதிகப்படியான நிதி ஒதுக்கீடு நில ஆகியதற்கு கோவைக்கு தான் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. 90% முடிஞ்சிருச்சுங்க. நீங்க சொன்ன மாதிரி அந்த 10% முடியல, 100% ஹேண்ட் ஓவர் பண்ணா மட்டுமே.
அண்ணா லிட்டிகேஷனோட ஒரு ப்ராப்பர்ட்டியை ஹேண்ட் ஓவர் பண்ணீங்கன்னா மத்திய அரசு லிட்டிகேஷனை சால்வ் பண்ண முடியாதுங்கன்னா லேண்டு வந்து மாநில அரசுடைய கண்ட்ரோல், கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா படி முழுமையாக நீங்க லேண்டை கொடுக்காம மத்திய அரசு செயல்படுத்த முடியாது. அதனாலதான் போன முறை நான் பேசிய பிறகு ஏவியேஷன் மினிஸ்டர் மறுபடியும் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாங்க, எங்களுக்கு லேண்டை முழுமையா ஹேண்ட் ஓவர் பண்ணுங்க. பண்ணிட்டாங்கன்னா எங்க ரெஸ்பான்சிபிலிட்டி நாங்க செயல்படுத்தி காட்டுவோம்.
அதிமுக கூட்டணியில அதிமுக.
மத்திய அரசு திட்டங்கள்.